திருவாரூர் தெற்கு மாவட்ட தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் சார்பில் திருத்துறைப்பூண்டி காமராஜர் சிலை அருகில் மாவட்ட தலைவர் யாசர் அராபாத் தலைமையில் அனைத்து மத வழிபாட்டு தலங்களை பாதுகாக்க வலியுறுத்தி கோரிக்கை ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் வழிபாட்டு தலங்கள் சட்டம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி ஒன்று சட்டத்தின்படி அனைத்து வழிபாட்டு தலங்களையும் பாதுகாக்க வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு மாநில பேச்சாளர் அப்துல் ரஹ்மான், மாவட்ட செயலாளர் அப்துல் ரஹ்மான் உள்ளிட்ட ஏராளமானோர் பங்கேற்றனர்.
வெறி மட்டும் போதுமா? நிலத்தின் உரிமை கோருவதற்கு வாரணாசி நீதிமன்றத்தில் அநீதி தீர்ப்பை கண்டிக்கிறோம். அநீதி தீர்ப்பை கண்டிக்கிறோம். இழந்து விட்டோம், இழந்து விட்டோம், இழந்து விட்டோம், இழந்து விட்டோம். இழக்க மாட்டோம், இழக்க மாட்டோம். இனி ஒரு மசூதியை இழக்க மாட்டோம். பாபர் மசூதி பாணியிலே, பாபர் மசூதி பாணியிலே இந்த நாட்டிலே நீதி இல்லையா? இந்த நாட்டிலே நீதி இல்லையா? ஆபத்து, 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 மதவெறி அரசியல் ஆபத்து, மதவெறி அரசியல் ஆபத்து. கியான்வாபி பள்ளிவாசலை அபகரிக்காதே, அபகரிக்காதே, பறிக்காதே, பறிக்காதே. வழிபாட்டு உரிமையை பற்றிய அமைப்பு தந்த உரிமையடா. அரசியல் அமைப்பு சட்டத்தை, அரசியல் அமைப்பு சட்டத்தை குழி தோண்டி புதைக்காதே. சுதந்திரம் காத்திடவே வருத்தம் தாங்கிய போராட்டம். வழிபடும் சுதந்திரம் காத்திடவே
சுதந்திரம் காத்திடவே
வருத்தம் தாங்கிய போராட்டம்.
தாங்கிய.
கியான்வாபி மீது கை வைக்க, கியான்வாபி மீது கை வைக்க விடமாட்டோம், விடமாட்டோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள
உங்கள் ARASI NEWS சேனலை பாருங்க.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.